Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு பாஜகவில் சேர்றதுக்கு எல்லாருமே தமிழ்நாட்டில் ரெடி. குறிப்பாக இளைஞர்கள், இப்போ என்னை போன்ற இளைஞர்கள்லாம் ரொம்ப ரொம்ப annamalai ஒரு இன்ஸ்பிரேஷனை வச்சு ச்சே என்னம்மா அண்ணன் பேசுகிறாரு. இப்போ விஜய் யார்? சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ஸ்க்ரீனில் டான்ஸ் ஆடுவார், அதை வச்சு பத்து பேர் வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக பாட்டுலாம் பண்ண வழக்கு தெரியுமா பிரதர்? ஆல்ரெடி டிஸ்பிளே ஆன பாட்டை பாட்டு ஊருக்கே தெரியும். திமுகவை வைத்துக்கொண்டு எந்த கெட்ட வார்த்தையோ எதை போட்டாலும் அது ஒத்து வருது. அசிங்கமான ஒரு வார்த்தையை திமுக சேர்த்து பேசி பாருங்களேன், அது நல்ல வார்த்தை மாதிரி தெரியுது.
பாஜக அதிமுக கூட்டணி பிரியறதுக்கு annamalaiயோட அரசியல் அனுபவமின்மை காரணம் சொல்றாங்க.
இல்லைங்க, எங்க அண்ணன் வந்து அரசியலில் பெரிய முதிர்ச்சியை பெற்றிருக்கிறார். நாங்கள் திமுகவுடைய சாதனையை சொல்லவா? நீங்க என்ன கேட்பீங்க? சொல்லுங்க. அதை சொன்னால் ஒரு நாள் போதாது, முடிஞ்சு. அங்க ஒண்ணு இல்லை சொல்றதுக்கு. இது போன்ற இதே முதலமைச்சர் ஈரோடு எலெக்ஷனா இருக்கட்டும், எந்த பை எலெக்ஷனா இருந்தாலும் மைக்கை பிடிச்சி ஆக அந்த வகையில் பேசினவர் இன்னைக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதுக்கு முக்கிய காரணம் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். வெறும் முப்பத்தி ஏழு வயது இளைஞனுக்கு இவ்வளவு பெரிய மாஸ், இவ்வளவு பெரிய கிளாஸ். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் ரொம்ப ராசியானவர், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்.
annamalai அவர்களை குறிப்பிடும் பொழுது புரட்சி இளைஞர் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடுறீங்க, அதுக்கு காரணம் என்ன?
இதுவரை தமிழ்நாட்டில் புரட்சி புரட்சி புரட்சின்னு பேசினவங்களுடைய புரட்சியெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. மக்களுக்கும் annamalaiக்கும் கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி அமைவது உறுதிங்க. இன்னும் சொல்ல போனா
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக இளைஞரணியை சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
தமிழக பாஜகவுக்கு annamalai அவர்கள் தலைவராகி மூணு வருடங்கள் கடந்துருச்சு. ஸோ இந்த மூணு வருடம் தமிழக பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது bjp இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக பார்க்குறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் பாஜக உள்ளிட்ட தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லை, இது திராவிட மண், இது திராவிட கட்சிகளுக்கான இடம் அப்படின்லாம் ஒரு நெரேட்டிவ் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதெல்லாம் இல்லை, இங்கே தேசிய நீரோட்டத்திற்கும் மதிப்பு இருக்குது, எங்களுக்கென்று ஒரு வாக்கு இருக்குது, இங்கே வெற்றி பெற்று வர முடியுங்கிற எண்ண ஓட்டத்தை கட்சியினருக்குடையே கொண்டு வந்ததற்கு முக்கியமான பொறுப்பு இன்னைக்கு மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாரு. அதாவது ஒரு தலைவர் மற்றொரு தலைவர் போல நானும் ஒரு தலைவராக அவர் இல்லை.
நிறைய புது விஷயங்களை சொல்கிறாரு. தமிழக மக்கள் எதையெல்லாம் தேவை, அதாவது ஒரு மக்கள் நல்லது கெட்டது என்பதை அறிவதற்கு என்ன தேவை, ஒரு கட்சி எப்படி கொண்டு போகணும், ஒரு நிர்வாகத்தை எப்படி நடத்தணுன்ற ஒரு பெரிய ஒரு பிக்சரைசேஷனை அவ்வளோ அருமையாக அண்ணன் அண்ணாமலையார் பண்ணியிருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடாக இன்னைக்கு அது தேர்தல் அரசியலாக இருக்கட்டும், இல்லை கட்சி ரீதியாக இருக்கட்டும், பெரிய அளவில் பலம் பெற்றிருக்கும். இதை ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக பாஜக கருதுது. இன்னொன்று, புரட்சி இளைஞர் அண்ணாமலையாரை பொறுத்தவரையில் என்னென்னா, அரசியலை வந்து இவர்கள் செய்த அதே நரேட்டிவ், அதே அரைச்சமாக அரைச்சிக்கிட்டு அப்படின்ற ஒரு நரேட்டிவை உடைச்சி இன்னைக்கு மக்களிடையே டேட்டா சொல்கிறாரு, மக்களிடையே எதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு, மத்திய அரசு எதெல்லாம் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாரு. இவங்க பண்ணக்கூடிய ஊழல், குறிப்பாக திமுக அதிமுக எதெல்லாம் தமிழ்நாடுக்கு செய்யலை, தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி annamalai அண்ணன் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது எல்லாமே கரெக்டாக இருக்குது. எந்த கட்சியாவது இதுவரை சுதந்திரம் பெற்ற ஆண்டிலிருந்து இன்று வரை ஊழல் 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 ஸ்டேஜில் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மேடை போட்டு நீ இவ்வளவு திருடி இருக்க, நீ இவ்வளவு திருடி இருக்க அப்படின்னு பட்டவர்த்தனமாக இன்னைக்கு எல்லாரையுமே கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அவர் நிப்பாட்டின ஆளுங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் சீனியர்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஜாம்பவான் என்று தமிழகமே நினைத்தவர்களை கூட உங்கள் பணத்தை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஃபைல்ஸ்ன்ற ஒரு அருமையான விஷயத்தை கொண்டு வந்து நீங்கள் மக்களிடையே நாங்கள் பறைசாற்றிருக்கோம். காரணம் என்ன? மக்கள் தெளிவடையணும். சும்மா மேடை பேச்சு பேசிக்கிட்டு சும்மா அறிக்கை அரசியல் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான எஃபெக்டிவ் அண்டு எப்படி சொல்கிறது ஒரு பவர்ஃபுல் பாலிடிக்ஸை இன்றைக்கி அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் தமிழகத்தில் எடுத்து செல்றாரு. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி பெரிய அளவில் வளர்ச்சி, பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய விஷயங்கள் நடக்குது. கேடர்ஸ் விரும்பி வராங்க. இன்னைக்கு பாஜகவில் சேர்றதுக்கு எல்லாருமே தமிழ்நாட்டில் ரெடி. குறிப்பாக இளைஞர்கள், இப்போ என்னை போன்ற இளைஞர்கள்லாம் ரொம்ப ரொம்ப annamalai ஒரு இன்ஸ்பிரேஷனை வச்சு ச்சே என்னம்மா அண்ணன் பேசுகிறாரு, அண்ணனுடைய பேச்சு ரசிக்கக்கூடிய விஷயம், அண்ணனுடைய மரியாதை கொடுக்கக்கூடிய விதம் ரசிக்கக்கூடிய விஷயம், அண்ணனுடைய பண்பு ரசிக்கக்கூடிய விஷயம், அண்ணன் படித்தவர் மிக மிக அறிவாக இன்டலெக்சுவலாக பேசுகிறாரு. இன்னொன்று, மக்களிடையே ஒரு பெரிய க ஒரு எண்ணம். இப்போது ஸ்டாலின் அண்ணன் எந்த வேலையை விட்டு வந்தார்னு நினைக்கிறீங்க? அவருக்கு வேலையே இதுதான். ஆனால் எடப்பாடி அண்ணன் என்ன வேலையை விட்டு வந்தார்? அவருக்கு வேலையே இதுதான். இங்கே பல பேர் இதை ஒரு புழப்பாக வைத்து நடத்தக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பெரிய வேலை, பெரிய டெசிக்னேஷன்லாம் விட்டுட்டு இன்னைக்கு தரையில் இறங்கி மக்களை சந்தித்து மக்களோடு நான் இருக்க லைக் பண்ணுறேன்னு சொல்லி அண்ணன் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அதையே நாங்கள் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறோம். யாராவது ஒருத்தர், நான் வருவேனா பிரதர், நான் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கேன், நான் வருவேனா, எனக்கு என்ன பந்தோபஸ்து, என்ன மரியாதை, நான் ஏன் வரப்போகிறேன் பிரதர்? அதையெல்லாம் தாண்டி மக்கள் மேலே ஒரு பெரிய ஒரு சிந்தனை, மக்கள் மீதே தொடர்ச்சியாக எண்ணோட்டம், அந்த எண்ணமே அவரை வந்து இந்த அளவு வளர்த்துருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டாருங்க விஜய். யார்? சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ஸ்க்ரீனில் டான்ஸ் ஆடுவார், அதை வச்சு பத்து பேர் வந்து நிற்கிறாங்க கரெக்டாக. இப்படி ஒவ்வொருத்தரும் வரதுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. annamalai என்ன இண்டெக்ஸ் சொல்வீங்க?
எதை வைத்து தமிழக மக்கள் இன்னைக்கு அவரை கொண்டாடுறாங்க? காரணம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ். இன்னைக்கு அரசியலை வேறு விதமாக பேசிக்கொண்டு வேறு விதமாக நடத்தக்கூடிய இந்த நபர்களுக்கு நடுவே அரசியலை அரசியலை நடத்துறாரு, அரசியல் உண்மையை பேசுறாரு. இதெல்லாம் அரசியல் அபூர்வமான வார்த்தைகள். உண்மை, நேர்மை, சத்தியம், நியாயம், தர்மம், இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் சும்மா வார்த்தையால் கேட்டிருக்காங்க, செய்கையில பார்த்ததே இல்லை. அதை செய்கையிலே செய்து காட்டக்கூடிய நடவடிக்கைகளிலே அதையே வைத்து வாழக்கூடிய தலைவராக அண்ணன் அண்ணாமலையார் இருக்காரு. அதுதான் எங்களுக்கு பெரிய பூஸ்டாக இருக்கு. அவர் கொடுக்கக்கூடிய பூஸ்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜகவும் வளருது, தமிழகமும் இந்த திருட்டு திராவிட கும்பல்ல இருந்து விடுபடுவதற்கான நேரத்தை எண்ணிக்கொண்டே இருக்கிறது.
அதாவது மக்கள் அரசியல்னு ஒண்ணு இருக்கு, கட்சி அரசியல்னு ஒண்ணு இருக்கு. கட்சி அரசியல்ல வந்து annamalai எப்படிப்பட்ட ஒரு தலைவர்? ஏன் அப்படின்னா பல சீனியர்கள் வந்து அவர் மேல அதிருப்தி எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது சீனியர் அதிருப்தி தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லா மீடியாக்களையும் பேசுறாங்க. எந்த சீனியர் வெளியில வந்து அண்ணன் அண்ணாமலையார் சரியில்லை, அண்ணாமலையார் நிர்வாகம் சரியில்லை அப்படிலாம் யாருமே சொல்லல. இதெல்லாம் ஆசைப்படுற விஷயம். அது என்னன்னா, திமுக அதிமுக போன்ற இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் annamalai மேல அலிகேஷன் வந்துடாதா, சீனியர் பிரச்சனை பண்ண மாட்டாங்களா, கட்சிக்குள்ள பிளவு வந்துடாதா?
இல்ல இந்த கல்யாணராமனா இருக்கட்டும், எஸ் வி சேகரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு அதிருப்தியை தெரிவிக்கிறாங்களே.
அதாவது பிரதர், ஒரு விஷயம் பிரதர், நானும் நீங்களும் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், உங்கள் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆஃபீஸ்க்கு எதிராக பேசுவீங்களா மாட்டீங்களா? அந்த ஆஃபீஸ் சரியில்லைங்க, சம்பளமே தர மாட்டாருங்க, ஓனர் ரொம்ப டென்ஷன் பார்த்தீங்க சொல்வீங்களா மாட்டீங்களா? சாதாரண ஒரு வேலை வாய்ப்பு விஷயத்துல இவ்வளோ இருக்கும்போது, ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது ஒரு கட்சிக்கு ஒவ்வாத விஷயங்களை செய்கிறாங்க. கட்சி ரசிக்காத விஷயங்களை கட்சி இவர்கள் பேசுறதுனால ஒரு துளி கூட வளராதுன்று நாங்கள் நினைக்கிறோம். அதாவது மக்களிடையே தவறான விஷயங்களை சொல்லும் போது கட்சி அதை கண்டிக்குது, இப்படி பேசாதீங்க, அப்படி பண்ணாதீங்க. எல்லாமே பிரதர் ஒரு வரையறைக்குள்ளே இருந்தால் தான் நாடு உருப்படும். இன்னைக்கு எப்படி இந்திய நாட்டில் மாண்புமிகு பாரத பிரதமர் மனித குலசாமி modi ஜி வந்து எல்லாத்தையுமே வரையறுக்கணும், எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு ரெகுலைஸ் பண்ணிட்டு இருக்கோமோ, அதற்கு நாங்கள் எவ்வளோ விமர்சனம் சந்திக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? அதை தாண்டி நாங்கள் செய்வோம். காரணம், இருக்கிறது மாதிரியே இருக்கட்டும், போகிற போக்கிலே போட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நாங்கள் இல்லை. எல்லாமே மாற்றத்திற்குரியது. ஒரு ரீஃப்ரேமெண்ட் எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டிலையும் தேவை, இந்தியாவிலையும் தேவை. இந்தியாவில் மாண்புமிகு பிரதமர் சிறப்பாக அந்த பணியை செய்கிறார். தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு ரீஅரேஞ்ச்மெண்ட் தேவை. ஒரு நிஜமான மாற்றம், நிஜமான வளர்ச்சி, நிஜமான முன்னேற்றத்தெல்லாம் என் மக்கள் பார்த்ததே இல்லைங்க. இந்த எழுபது ஆண்டில் நான் அதை பண்ணேன், நான் இதை பண்ணேன்னு கஞ்சி சட்டையை போட்டுக்கிட்டு பாட்டு மேலே பாட்டை போட்டுக்கிட்டு, பாட்டுன்னு ஞாபகம் வருது. இன்னைக்கு பாட்டுலாம் பண்ண வழக்கு தெரியுமா பிரதர்? ஆல்ரெடி டிஸ்பிளே ஆன பாட்டை டான டன டன் டன் டனனானன டானனா பாட்டு ஊருக்கே தெரியும், புரிஞ்சுங்களா? ராகம் பண்ணாலே இன்னைக்கு பாட்டு புரியுற அளவுக்கு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக பரவிடுச்சு. அந்த பாட்டு அவ்வளோ ரசிக்கிறாங்க. காரணம் என்ன? இப்போது அதே பாட்டு உங்க பார்த்து பண்ணால் எல்லாம் கோவப்படுவாங்க, ஏப்பா இந்த பையன் நல்ல பையன்பா, ஏப்பா அப்படிலாம் பாடுற அப்படின்னு கேட்பாங்க. திமுகவை வச்சுக்கொண்டு எந்த கெட்ட வார்த்தையோ எதை போட்டாலும் அது ஒத்து வருது. அசிங்கமான ஒரு வார்த்தையை திமுக சேர்த்து பேசி பாருங்களேன், அது நல்ல வார்த்தை மாதிரி தெரியுது, தப்பு இல்லைப்பா பேசலாம் அப்படின்ற அளவுக்கு ஆயிருது. அதனால coming back to the topic, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சியை நிர்ணயிப்பதில் annamalai அண்ணன் எவ்வளோ பங்கு வகிக்கிறாரோ திமுக அதிமுக அதை விட அதிக பங்கு வகிக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். காரணம், annamalai அண்ணன் வாயை திறந்தாலே, annamalai அண்ணன் பேச தொடங்கிட்டாலே அங்கே பல பேருக்கு வைத்த வலி, பல பேருக்கு தலை சுத்தல், பல பேர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கியிருக்காருங்க annamalai அண்ணன். எல்லாருமே ஐம்பது வருஷம் சீனியர், அரசியல் அப்படியே மிக்சியில் கரைச்சி குடிச்சவங்க. இன்னைக்கு கரைச்சி குடிச்சவங்க வாந்தி எடுக்கிறாங்க, ஏன்டா குடிச்சோம், annamalai யோட படாத பாடு படுறோமே. அதனால annamalai அண்ணன் இன்டர்னல் பாலிடிக்ஸும் சரி, வெளியில அரசியலும் சரி நல்லபடியாக கொண்டு போறாரு. விமர்சனங்கள் வரதாங்க செய்யும். ஒரு விஷயம் கரெக்டாக போயிட்டு இருக்குன்னா ஏதாவது பேசதான் செய்வான். கொளுத்தி போடு மாமே, கொளுத்தி போடு அப்படின்வான். திமுக அதிமுக இதே வேலை தான், கொளுத்தி போடு தலைவா, ஏதாவது மேட்ரு, ஏதாவது சம்பவம் நடந்தால் சந்தோஷம். அதிமுக தான் உங்களுக்கே தெரியும், அங்கே கட்சியே இல்லைங்க, எல்லாம் அடிச்சுக்கிறான்.
இல்ல அந்த கூட்டணி வந்து பாஜக அதிமுக கூட்டணி பிரியறதுக்கு annamalaiயோட அரசியல் அனுபவமின்மை காரணம்னு சொல்றாங்களே.
இல்லைங்க, எங்கள் அண்ணன் வந்து அரசியலில் பெரிய முதிர்ச்சியை பெற்றிருக்கிறாரு. சத்தியமாக சொல்கிறேன். இப்போ என்னை போல் கேட்ட கேடர்ஸ்லாம், இப்போ நாங்கள் கட்சியில் ஏகப்பட்ட கேடர்ஸ் இருக்கோம். ஏடிஎம்கேவோட கூட்டணி இருந்தால் இயல்பாக மக்கள் என்ன கேட்பாங்க, நீங்களே சொல்லுங்கள். ஏன் சார் திமுகவை எதிரி கட்சின்றீங்க, திமுக ஒன்றும் செய்யலைன்றீங்க, அதிமுக என்னங்க ஒழுங்கா, அதிமுக என்னங்க செஞ்சுது நம்மளை திருப்பி கேட்கும்போது பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையில் நாங்களே தள்ளப்பட்டோம். இதுதான் உண்மை. அதை மனதில் ஏற்றுக்கொண்டு தொண்டர்களுடைய மனநிலையை புரிந்து நடந்து கொண்ட அற்புத தலைவர் எங்கள் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். நான் ஏன் இவ்வளவு வாழ்த்துறேன், நான் ஏன் இவ்வளவு புகழ்றேன், நான் ஏன் இவ்வளவு பண்றேன்னா, ஏங்க ஒண்ணுமே செய்யாதவனுக்கு இந்த முட்டு கொடுத்து முட்டு பாய்ஸ் நிற்கும் போது தமிழ்நாடு மக்களுக்காக எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தன் வேலையே துறந்துட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறாருங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க. அதை நான் பறைசாற்றக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணாமலையனுடைய அன்பு தம்பியாக சொல்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாடு நல்லவர்கள் கையில் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே அண்ணனை போன்ற ஆட்கள் அரசியல் இருப்பதனால தான் எங்களை போன்ற யங்ஸ்டர்ஸ் நாங்களே இன்னைக்கு மீடியாவில் இவ்வளோ ஃப்ரீயாக பேசுகிறோம். எங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறது யாருங்க? நாங்களாம் யாருங்க பார்த்து பேசுகிறோம் சொல்லுங்கள்? திமுக பார்த்து பேசினா எப்படி பேசியிருப்பேன் சொல்லுங்கள். ஆக அந்த வகையில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நாங்கள் அதை செய்தோம், நாங்கள் திமுகவுடைய சாதனையை சொல்லவா? நீங்க என்ன கேட்பீங்க? சொல்லுங்க. அதை சொன்னால் ஒரு நாள் போதாது, முடிஞ்சு. அங்க ஒன்றும் இல்லை சொல்றதுக்கு. இது போன்ற ஒரு அரசியல் நடக்கக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் ஒரு செட்டிங்க. எந்திரன் ரோபோ பார்த்துருக்கீங்களே, அது கூட எக்ஸ்ட்ராவாக சனா லோ பண்ணுச்சு. இங்கே அது கூட கிடையாது. ரோபோ மாதிரி பேசுனதே பேசுவான். ஆக திமுக அவர்களை திராவிட மாடல், அந்த ஒன்றிய அரசு ஒழிக்கணும், சனாதனத்துக்கு எதிராக ஓட்டு போடுங்க, நான் இதை உரிமையாக கேட்குறேன். எல்லாம் எப்படி நடக்குது? பத்துக்கு பத்து ரூபா நடக்குது. இதே முதலமைச்சர் ஈரோடு எலெக்ஷனாக இருக்கட்டும், எந்த பை எலெக்ஷனாக இருந்தாலும் மைக்கை பிடிச்சி ஆக அந்த வகையில் பேசினவர் இன்னைக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதுக்கு முக்கிய காரணம் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். வந்தாங்கன்னா எங்க annamalai இதை கேட்டாரு, annamalai அதை சொல்றாரு. ஏன்னா தமிழகத்தினுடைய பிரச்சனைகளை முழுவதும் மீடியா கிட்ட கேட்டு எல்லார்ட்டையும் நியாயத்தை பெற்று தரக்கூடிய தலைவராக annamalai இருக்கார். இன்னைக்கு எதிர்கட்சியாக தமிழகம் பண்ணக்கூடிய, தமிழகத்திற்கு திமுக பண்ணக்கூடிய இன்னல்களை கேட்கக்கூடிய ஒரு கட்சி சொல்லுங்க. விடுதலை சிறுத்தை, மதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், கூட்டணியாவது அப்புறம் ஏதாவது வந்துட போகுது வாயில, அதெல்லாம் இல்லை பிரதர்.
அவங்களாம் கூட்டணி கட்சியா இருக்காங்க. கூட்டணி தர்மத்தானே. ம்.
தர்மமாவது இங்கே மக்களுக்கு அதர்மத்தை பண்ணிக்கிட்டு தர்மத்தை பேசினா போகுது. தர்மத்தை பற்றி பேசுறதுக்கு திமுக யோகிதை இருக்குது. அதனால இவங்கெல்லாம் வாயை திறக்காம, இவங்கெல்லாம் இன்னைக்கு இரண்டு சீட்டு கிடைச்சா போதும், ரெண்டு எம்எல்ஏ கிடைச்சா போதும், ஒரே ஒரு எம்பி அங்கே டெல்லி ரூம் கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு போதுன்ற அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க. ஆனால் மக்களிடையே எனக்கு பொறுப்போ பதவியோ இதற்கெல்லாம் ஆசைப்பட்டிருந்தா annamalai எங்கேயோ போயிருக்கலாம். கரெக்டாக இல்லையா? அதெல்லாம் வேண்டாங்க. இன்னைக்கு நல்லதை பேசி வருவோம். யார் தான் உண்மையை பேசுறது தமிழ்நாட்டை சொல்லுங்க? எப்போதான் உண்மையை உடச்சி பேசுறது, எப்போதான் மக்களை மாத்துறது? நாங்கள் அதனால தான் இவங்களெல்லாம் ட்ரை வாஷ் போடக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இவங்களெல்லாம் கழுவி இவங்களெல்லாம் வந்து சுத்தப்படுத்துறது நாங்கள் இல்லை. இவங்களை அரசியலை விட்டு அப்புறப்படுத்தி நல்ல அரசியலை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறார் annamalai அண்ணன். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய பலம். annamalai அண்ணனை சொல்லும் போது என்னை அறியாமல் இவ்வளோ புகழ்றதுக்கு காரணமே கட்சி ரீதியாகவும் சரி மக்கள் ரீதியாகவும் சரி இன்னைக்கு பாஜக காரன் சொல்றதுக்கு பெருமையா இருக்குங்க. இன்னைக்கு சத்தியத்தை பேசுதுங்க. இன்னைக்கு உலக அரசியல்னாலும் சரி, இந்திய அரசியல்னாலும் சரி, தமிழக அரசியல்னாலும் சரி, புட்டு புட்டு வைக்கிறார் அண்ணன் அண்ணாமலையார். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல திமுக காரங்களுக்கு லிங்க் இருக்குன்னு சொன்னது யாரு? எந்த கட்சி திராணியோட பேசிட முடியும்? புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் பேசுறாரு. இதுவரை பேசுனாங்கன்னா பிரதர் பாத்துருக்கீங்களா, கட்சியில ஏடிஎம்கே காரன் நான் சவால் விடுகிறேன், திமுக காரன் மேடை போட்டோம், அவங்களே டைமை சொல்லட்டுமா, யாராவது ஒன்று பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆனால் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார்ட்ட இவங்க யாரும் பேச முடியாது. சொன்ன கதை கந்தல். அண்ணன் நேரம் கொடுப்பாரு, அண்ணனே மண்டபத்தை புக் பண்ணுவார், அண்ணனே மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுவார், வாமா மின்னல்னு கூப்பிடுவார். எல்லாம் மாட்டிக்கிட்டு நீங்கள் நடுத்தரில் நிற்பாங்க. annamalai அண்ணனை பார்த்தாலே சார் annamalai இதை கேட்குறாரு, டக்குன்னு செய்தியை கட் பண்ணிட்டு போகிறாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய சக்சஸ். இது போன்ற அநியாயம் செய்யக்கூடிய அக்கிரமம் செய்யக்கூடியவர்கள் எங்களை பார்த்து ஓடுறாங்க. எங்கள் பேச்சை எப்படியாவது, ஐயோ நான் கண்ணை மூடிக்கிட்டு பூனை உலகம் இருந்துச்சுன்னு சொல்லும் பாருங்க அந்த கதையா, எப்படியாவது bjp போயிடணும், bjp ஒழிகே ஒழிகே ஒழிகேன்றாங்க. bjp வாழ்ந்தே தீரும், மக்களை வளர்த்தே தீரும். இதை இவங்கெல்லாம் தடுக்கவே முடியாது. இவர்களுடைய தீனி தான் இவங்க பண்ணக்கூடிய அநீதிகள் எங்களை வளர்த்திருக்கு. அந்த அநீதிகளை தகுந்த நேரத்தில் குரல் எழுப்பி இன்னைக்கு மக்களோடு நிற்கக்கூடிய புரட்சி இளைஞர் அண்ணாமலையாரை bjp வணங்குது. அவருடைய தியாகத்தை நாங்கள் போற்றுறோம். இது பெரிய தியாகம் என்று நாங்கள் கருதுறோம். முப்பத்தி ஏழு வயது இளைஞனுக்கு, வெறும் முப்பத்தி ஏழு வயது இளைஞனுக்கு இவ்வளவு பெரிய மாஸ், இவ்வளவு பெரிய கிளாஸ், யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு தனி மனிதனாக இப்போ நான் இருக்கேங்க. எங்கள் அப்பா முன்னாள் அமைச்சர் கிடையாது, எங்கள் அப்பா முன்னாள் எம்எல்ஏ கிடையாது, எங்கள் அப்பா ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. நான் அரசியலில் வெல்ல முடியும், நான் ஒரு நாள் இந்த கட்சியுடைய மாநில தலைவராக ஆக முடியும், எனக்கும் கட்சியில இடம் இருக்குன்னு சொல்வதற்குரிய உதாரணம் எங்கள் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். எந்த கட்சியில சொல்லுங்க நீங்க தலைவராக முடியுமா? நான் இன்னைக்கு சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இருந்தீங்கன்னா நீங்க ஒரு நாள் தலைவராகலாம். இது யாருமே சொல்ல முடியாது இல்லைங்க, எந்த கட்சியில சொல்ல முடியுமா? அதுவே பெரிய சிறப்பு. சின்ன வயது இளைஞனை தமிழகத்திற்கு தலைவராக கொடுத்த தேசிய தலைமைக்கு நன்றி. அதனுடைய நீட்சி தான் இந்த அளவு நடந்துருக்கு. அண்ணன் பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்றது, சின்ன பசங்களுக்கு ரோல் மாடலாக இருக்காரு. பெரியவங்களுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய அளவில் வீட்டில் இளைய பிள்ளையாக இருந்தாலும் பெரியவங்களுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக அண்ணனாக இருக்கிறாரு. அவரை நாங்கள் வணங்குகிறோம். அவருடைய மூன்றாண்டு எங்களுக்கு செய்த பணி, குறிப்பாக தமிழக மக்களுக்கு அவர் நின்ற பணி அதை வார்த்தையால் சொல்லி வர்ணிக்க முடியாது. அது கடலிலும் பெரிது. நான் டக்குன்னு திமுக ஊபிஸ் மேல நினைக்காதீங்க. நாங்களும் உண்மையாக பேசக்கூடியவர்கள், சத்தியமாக பேசக்கூடியவர்கள். அதனால annamalai நீடூடி வாழணும், எங்கள் இயக்கத்தை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு போகணும். மக்கள் சக்தியாக annamalai உருவாகியிருக்கிறாரு. annamalai அண்ணன் மட்டும் உருவாகாம என் கட்சியையும் மக்கள் சக்தியாக உருவெடுத்த தலைவராக அவர் ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதற்காக அவர் நன்றியை தெரிவிக்கிறார்.
மக்கள் சக்தி அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருந்தீங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையா நினைக்கிறீங்களா?
அதாவது பிரதர், நாங்கள் ஒரு மத்தியில் ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய கட்சி, ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஃபினான்ஷியலாக திமுகவை விட பெரிய கட்சி, இன்னைக்கு அதிக உறுப்பினர்கள் கொண்ட கட்சி பாஜக. நாங்கள் நினச்சிருந்தா திமுக ஐநூறுரூவா கொடுக்குது தலைவரே, நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொல்லி இதே போன்ற அல்ப அரசியலை, இதே போன்ற அநியாய அரசியலை, இதே போன்ற திருட்டு அரசியலை நாங்களும் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் இல்லை, சும்மா நானும் அறிக்கை விடுறேன், நானும் இருக்கப்பா கேம் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் வர துடிக்கிறாங்க. அது போலலாம் இல்லாமல் என் மக்களிடையே வாய்ச்சவடால் விடக்கூடிய தலைவராக இருக்கக்கூடாது, நான் களத்திலையும் நிற்கிறேன்னு சொல்லி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எல்லா மக்களையும் பார்க்குறோம். என்ன பிரச்சனை அக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் இருக்கேங்க உங்க கூட, நீங்கள் சொல்லுங்கக்கான்னு சொல்லி பல்வேறு மக்களிடையே பேசுகிறோம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சிக்கு உள்ளே போகிறாருங்க. எங்களுக்கும் திமுக மாதிரி மார்க்கெட்டிங் பண்ண தெரியும். அங்கே போய் சொன்ன ஒரே விஷயம், அண்ணன் உங்களுக்கு எல்லாருக்கும் மத்திய அரசுடைய திட்டத்தை கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமை. அண்ணன் சொல்கிறது எஃபெக்டிவாக இருக்குது. என்மண் என் மக்கள் யாத்திரை பெரிய சக்ஸஸ் தமிழ்நாடு முழுவதும். பா யார்ப்பா அந்த தம்பி இவ்வளோ பண்ணுறாருப்பா மக்களுக்காக, தூக்கம் இல்லாமங்க எதுக்குங்க சுத்தணும்? இங்கே பண அரசியல் இருக்கு, இங்கே ஊழல் அரசியல் இருக்கு, இங்கே திருட்டு ஆட்சி நடக்குது, நாங்களும் கம்முன்னு போயிருக்கலாமேங்க. இன்னைக்கு காங்கிரஸ் போல துதிபாடக்கூடிய இயக்கமாக நாங்கள் இல்லாமல், அதிமுக போல கரையக்கூடிய இயக்கமாக நாங்கள் இல்லாமல், திமுக போல பொய்யையும் புழுகு மூட்டையும் திருச்சி திருச்சி மக்களை ஏமாற்றக்கூடிய கூட்டமாக இல்லாமல், இதற்கெல்லாம் ஒரு மாற்றாக இதெல்லாம் கழுவி ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலையை அண்ணன் உருவாக்கியிருக்கிறார். அதற்கு ஒரு முக்கிய புள்ளியாக எண்மண் எண் மக்கள் யாத்திரை இருந்துச்சு. அது பெரிய சக்சஸ். மக்கள் சக்தியாக இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஏற்கக்கூடிய தலைவராக தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே annamalai அண்ணன் பேர் தெரியுதுங்க. இன்னும் சொல்ல போனால் பாதி பேருக்கு உதய அண்ணன் பேரே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? சினிமாவில் மட்டும் உதயநிதி அண்ணன் வந்து ரெண்டு மூணு பாட்டுக்கு டான்ஸ் ஆடல, ரெண்டு மூணு படத்தில் நடிக்கலைன்னா இன்னைக்கு உதயநிதி அண்ணன் யாரு சொல்லுங்க? ஸ்டாலின் என்கிற அவருடைய மகன் அப்படின்றத தாண்டி அந்த தகுதி அவருக்கு என்ன? இன்னைக்கு தமிழ்நாட்டில் annamalai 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 ன்னு பேசுறதுக்கு காரணமே எந்த தலைவருக்குமே எங்கள் அண்ணனோட ஒப்பிட முடியாத ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக இருக்கார். யாரோடையுமே அது அறிவாக இருக்கட்டும், ஆற்றலாக இருக்கட்டும், மரியாதையாக இருக்கட்டும், நிர்வாக திறனாக இருக்கட்டும், மக்கள் மீது கொண்ட அன்பாக இருக்கட்டும், தொலைநோக்கு பார்வையாக இருக்கட்டும். இப்போ எங்கள் அண்ணன் நீங்கள் பேசி பாருங்க, அடுத்த நூறு வருஷத்துக்கு என்ன திட்டம்னு சொல்லுவார். திமுக கணக்கெடு பாருங்க, திட்டம் சொல்லுவான். என்ன திட்டம்? நான் பத்து ரூபாய் திருடியது எப்படி, என் மகன் ஐம்பது ரூபாய் திருட போவதற்கு எப்படி, அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதுதான் திமுக நடக்கும். அதனால தான் திமுகவும் அதிமுகவும் இன்னைக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட வேண்டிய சக்தி என்று பாஜக எல்லா இடத்தையும் சொல்லிட்டே இருக்கும். அது நிச்சயம் நடக்கும். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் ரொம்ப ராசியானவர், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்.
அவர் ராசியும் அவருடைய நல்ல குணங்களும் தமிழகத்திற்கு ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக உருவாகும். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் த தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போம். இன்னைக்கு நாங்கள்லாம் கர்வமாக அப்படி காலை தூக்கிட்டு பேசுறதுக்கு காரணமே எங்கள் அண்ணனுடைய பணி, எங்கள் அண்ணனுடைய தியாகம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கடைக்கோடி தொண்டனாக தலை வணங்குறேன்.
annamalai அவர்களை குறிப்பிடும் பொழுது புரட்சி இளைஞர் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடுறீங்க, அதுக்கு காரணம் என்ன?
இதுவரை தமிழ்நாட்டில் புரட்சி புரட்சி புரட்சின்னு பேசினவங்களுடைய புரட்சியெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. உடனே நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இல்லை புரட்சி தலைவர் அம்மாவான்னு கேட்காதீங்க. அதை தாண்டி இன்னைக்கு புரட்சி என்று பேசிய ஒருவர் இன்னைக்கு தளபதினு ஒருத்தர் பட்டம் போடுகிறாரு, இன்னைக்கு முத்தமிழறிஞர்னு ஒருத்தர் பட்டம் போடுகிறாரு. இன்னைக்கு நாளைய எதிர்காலம் எங்கள் எதிர்காலம்னு ஊரெல்லாம் கூப்பாடு போட்டு தன் பலம் தன்னுடைய வசனத்தை கூப்பாடு போடக்கூடிய அளவில் இன்னைக்கு எம்பிங்கெல்லாம் பார்த்தீங்களா பார்லிமெண்ட்ல, எங்கள் முதல்வர், எங்கள் இளையவர், இளையவர் என்ன இளையவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றாக இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இதுவரை அடமொழி வச்சவங்களாம் எதுவும் செய்யலை. உண்மையான அடமொழி வச்சு செய்யக்கூடியவர்களுக்கே அடமொழி வைக்கக்கூடாதுன்னா நாங்கள் எல்லாம் அவரை அன்போடு புரட்சி இளைஞர் அண்ணன் அண்ணாமலையார் என்று அன்போடு அழைக்கிறோம். அவர் அந்த பட்டத்திற்கு தகுதியானவர், அந்த பட்டத்திற்கு சூட்டபிளான ஆளு. அதுக்கு அப்படியே அந்த ஃப்ரேம்ல பக்காவா இருப்பார் எங்க அண்ணன் அண்ணாமலையார்.
ஸோ நீங்க annamalai அவர்களை வந்து சந்திச்சு பேசியிருப்பீங்க. அவர்கிட்ட இந்த குணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு குணத்தை சொல்ல முடியுமா?
அதாவதுங்க திமுகல இப்ப நான் ஒரு உறுப்பினர், நான் யா வட்ட செயலாளரோட பார்க்க முடியாது. அதிமுகவில் நான் ஒரு உறுப்பினர், தலைவர் யாருன்னு போய் பார்க்கறதுக்கு அங்கேயும் யாரும் பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில நான் ஒரு கடைக்கோடி தொண்டேன், சரிங்களா? நான் நேரடியாக போய் என் தலைவரை பார்த்து அண்ணே இந்த ஒரு விஷயம் அண்ணே, அண்ணன் அப்படி கைட் பண்ணுவார். பிரதர் இதை பண்ணுங்க, பிரதர் இப்படி பேசுங்க, பிரதர் மக்களோட நம்ம நிற்கணும். ஒரே செயற்குழு கூட்டம் போடுறோம் பிரதர். செயற்குழு கூட்டத்தில் திமுக அதிமுக கூட்டங்களை பாருங்க, நாங்கள் தீர்மானம் போடுகிறோம் ஆக இவரு பக்கம் ஆக இப்படி ரிதம் போகக்கூடிய சூழ்நிலையில அங்க அவர் பேசுற ஒரே விஷயம், யார் மேலேயும் பழி போட்டுக்கிட்டு யாரையும் குறை சொல்லிட்டு இல்லாம பா நம்ம போகணும். குறிப்பா எங்களை போன்ற இளைஞர்களுக்கு அண்ணன் அறிவுரை சொல்றாரு, தம்பி கிரவுண்ட்ல போகணும், எல்லாரையும் பார்க்கணும், மக்கள்கிட்ட பேசுங்க, என்ன குறைன்னு கேளுங்க, ஒரு பர்டிகுலர் டேட் வச்சுக்கோங்க, அந்த டேட்குள்ள முடிக்க பாருங்க, நாங்கள் உங்களுக்கு அசிஸ்டன்ஸ் தரோம், எல்லாமே பண்ணுங்கன்னு சொல்லி அவ்வளோ ஃப்ரீ ஹேண்ட் தராருங்க. நான் இதை விட என்ன சொல்றேன், annamalai என்ன இப்போ எங்களை போன்ற இளைஞர்களை மீடியா அனுப்புறாரு, திமுக ஒருத்தர் கூப்பிட்டுருங்க, மறுநாள் ஒரு கட்சியில் இருந்துருவாரா? அந்த லட்சணத்தில் இவங்கெல்லாம் பண்றாங்க. ஆனால் annamalai அண்ணன் எங்களை போன்ற இளைஞர்களை வளர்க்கறதுக்கும் தயாரா இருக்காரு, குறிப்பா மகளிர் தாய்மார்களையும் வளர்க்க தயாரா இருக்காரு. கட்சிக்குள்ள எல்லாருடையும் சோசியலாக பழகுறாரு, யார் எப்போ வேணா போய் பார்க்கலாம். அது காமன் பப்ளிக்காக இருந்தாலும் சரி, என்னை போன்ற கட்சி கேடராக இருந்தாலும் சரி, ஈஸியாக பார்த்து அண்ணனை பேசலாம், உடனே அறிவுரை கொடுப்பாரு. அண்ணன் இது ஒரு விஷயம் என்ன தம்பி இப்படி பண்ணுங்க. யார் செய்வா அந்த காலத்தில்? இந்த காலத்தில் பணம் கொடுத்து கூட்டம் சேர்த்து வணக்கம் போடுறதுக்கே இரநூறுவா கொடுக்க வேண்டிய காலத்தில் இன்னைக்கு எங்களை போன்ற ஆத்மார்த்தமான இளைஞர்களை, ஆத்மார்த்தமான கட்சி தொண்டர்களை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவராக annamalai அண்ணன் இருக்காரு. எனக்கெல்லாம் உண்மையான மகிழ்ச்சி. அவர் தலைவராக இருக்கக்கூடிய காலத்தில் நான்லாம் அவருக்கு பணி செய்கிறேன், என்னால் ஒரு சிறு பணி இந்த கட்சிக்கு நடக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். annamalai அண்ணன் தொடர்ந்து எங்கள் கட்சியை நடத்தணும், அவருடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக எங்களை போன்ற இளைஞர்கள் எல்லாம் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்து எங்கள் ஃபியூச்சர்னு யோசிச்சா தலைவர் இருக்காரு, தலைவர் இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாடு யோசிச்சு பாருங்க, தமிழக மக்களும் கண்ணை மூடி யோசிச்சு பார்க்குறாங்க, தம்பி annamalai இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. மக்களுக்கும் annamalai அண்ணனுக்கும் கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்கு.
புரியுதுங்களா? அந்த கெமிஸ்ட்ரி அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதில் நானும் ஒருத்தன். அப்போ நிச்சயமாக எங்களை போன்ற ஆட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்றத்தில் நின்னா பெருவாரியான வாக்குகளில் annamalai தலைமையில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுன்றது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். அதற்காகத்தான் ஓடோடி போயிட்டு இருக்கிறோம். மக்களை தினந்தோறும் சந்திக்கிறோம். annamalai அறிவுறுத்தல் கட்சிக்கு மிகப்பெரிய பலம் என்று தெரிவித்துக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரவலாக ஒரு செய்தி போய்கிட்டு இருக்கு. annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு வந்து ஒரு படிப்பு படிக்க போறாரு, அரசியல் சார்ந்த படிப்பு. அதனால வந்து ஒரு மூணு மாசம் அங்கதான் இருக்கணும். அந்த சூழ்நிலையில தமிழகத்துக்கு வந்து தற்காலிக பாஜக தலைவர் நியமிக்கப்படுவார்னு. ஸோ நீங்க annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு போறதா விரும்புறீங்களா? சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவர் இங்கேயே இருக்கணும், அவர் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதாவது அண்ணன் வந்து சர்வதேச அரசியல் என்கிற ஒரு இதில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு போகிறாரு. அவரே சொன்ன விஷயம் என்னென்னா, அவருக்கு தமிழ்நாடு விட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. மக்கள் இன்னல்களை எல்லாம் பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்குமே, it's a very crucial time. அதனால் annamalai அண்ணனுக்கே அதில் ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் இல்லை. இருந்தாலும் ஒரு படிப்பு, அதாவது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் எங்கள் அண்ணனுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இன்றைக்கி திமுக கிட்ட லோக்கல் பாலிடிக்ஸ் எங்கள் அண்ணன் பேசுகிறாரு, அதுக்கே தாங்க முடியாமல் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குது. இப்போ அண்ணன் போகிறது எங்களுக்கு என்ன பயமாக இருக்கோ தெரியல, அவங்களுக்கு சரியான பயம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கட்சி annamalai அண்ணன் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி எங்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்குது. அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கக்கூடிய இது எங்களுக்கும் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மூன்று மாத காலம் என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்ன ஒன்று we miss அவர் அண்ணா, அவர் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருப்பார். ஸோ மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி கட்சி நிர்வாகத்தை பொறுத்தவரை, மக்கள் ஆக்டிவிட்டியை பொறுத்தவரை எந்த சலனமோ தோய்வோ பாஜக இருக்காது. annamalai அண்ணன் உலகத்தில் எங்கே இருந்தாலும் பாஜகவை, குறிப்பாக தமிழக மக்களை சிந்தித்து கொண்டே இருப்பார், நினைத்து கொண்டே இருப்பார், எங்களையும் அவர் வழிநடத்துவார்.
தமிழக பாஜகவுடைய அடுத்த இலக்கு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இருநூறு தொகுதிகளை நாங்கள் வந்து கண்டிப்பா வெற்றி பெறுவோம், மிகப்பெரிய அளவுல மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. விக்கிரவாண்டி தேர்தல் அதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய சக்தியை உங்களால் எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
சக்தியெலாம் கிடையாது பிரதர், நல்லா புரிஞ்சுக்கோ. தயவுசெய்து சக்தி இதுன்னு அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும். சக்தியெலாம் ஒன்றும் கிடையாது. காசு கொடுத்துட்டே இருக்காங்க பிரதர். ஒரு எலெக்ஷன் காசு கொடுத்து என்னன்னா ஜெயிச்சுட்டா அப்பா ஜெயிச்சிட்டோம், எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இவங்க சுற்றிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை யுத்தம் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்குது. இன்றைக்கி புது புது வரவுகள் நிறைய வருவதாக தகவல் வருது. திமுக இரநூறு தொகுதி வருவோன்றாங்க. போன பார்லிமெண்ட்டில் திமுக வாங்கின ஓட்டு எவ்வளோ பிரதர்? முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கினவங்க தடால்னு இறங்கி இருபத்தாறு சதவீதத்துக்கு வராங்க. மக்கள் விரும்பலை. வாக்களிக்க வேண்டியவர்கள் முழுதா முழுதாக வாக்களித்தால் திமுக இந்த ரிசல்ட்டே வந்திருக்காது. பட்டா பட்டா பாக்கியத்தில் வெற்றி பெற்றுட்டு இவ்வளோ வாய் பேசுறது நல்லது இல்லை. விக்கிரவாண்டியை பொறுத்தவரை காசு கொடுத்து வெற்றி பெற்றீங்கன்னு சொல்லி அங்கே பிறந்த குழந்தை கூட தெரியும். அதனால் அதையெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு இரநூறுலாம் சொல்ல வேண்டாம். அது இல்லாமல் திமுக காரங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் எப்போவுமே. ஆணவம், திமிரு எல்லாம், இந்த கர்வம் எல்லாமே அதிகம். பாஜக காரங்க சைலண்ட்டாக இருக்கும். எங்கள் பணியில் நாங்கள் ரொம்ப ரொம்ப வேகம் காட்டிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சி அமைப்பது உறுதிங்க. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் பரந்த மனசோடு சொல்கிறோம், கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் பாஜக தலைமையில் நாங்கள் ஆட்சி நிச்சயம் அமைக்க காத்திருக்கிறோம். திமுக அதிமுகவை புறந்தள்ள வேண்டுங்க. அதனால தமிழ்நாட்டில் என்ன சமரசம், என்ன என்ன விஷயம் நடந்தாலும் அதை பாஜக முன்னெடுக்கும், அதை செய்யும். நாடாளுமன்ற எலெக்ஷன் இந்த அளவில் கூட்டணி கூட்டணி அமைய நினச்சிருப்பீங்களா? ஒட்டஞ்சிரும், பாமக அங்கே போயிரும், இவன் இங்கே போயிருவான், இவ்வளோ வித்தையும் காமிச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி எங்கள் அண்ணன் சூப்பராக பண்ணாரா இல்லையா? இன்னைக்கு எவ்வளோ பெரிய இன்டாக்டாக ஒரு அலையன்ஸ் நம்ம உருவாக்கியிருக்கோம். இது கண்டினியூ ஆகும், மேலும் பல பேர் நம்ம கூட வருவாங்க. உண்மையான திடகாத்தமான வெற்றியை பெறுவோம். இன்னைக்கு தமிழகத்தில் போட்டி பாஜகவா திமுகவா? இந்த யுத்தத்தினுடைய ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்னு எங்கள் அண்ணன் தெளிவாக எங்கிட்ட சொல்லிட்டாரு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சி அமைக்கும். அதற்காக நாங்கள் பணியிட காத்திருக்கோம்.
எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.